தோட்ட தொழிலாளர்களுடைய நாளாந்த சம்பளம் விரைவில் அதிகரிக்கப்படும், தனியார் துறை ஊழியர்களுடைய சம்பளத்தையும் அதிகரிக்க சட்ட நடவடிக்கை என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய நாளாந்த சம்பளத்தை விரைவில் அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சருமான டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு இணையாக தனியார் துறை ஊழியர்களுடைய தேசிய குறைந்தபட்ச வேதனத்தை அதிகரிப்பதற்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய சட்ட நடவடிக்கைகள் குறித்தும் அமைச்சர் இதன் பொழுது கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தின் கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்ற பொழுதுதான் அவர் இதனை சுட்டிக்காட்டியிருந்தார். இதன் பொழுது இழுபறி நிலையிலிருந்து வரும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய நாளாந்த சம்பள அதிகரிப்பு குறித்து ஊடகவியலாளர்களால் அமைச்சரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. மேலும் தமக்கான நாட்சம்பள அதிகரிப்பு விடயத்தில் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதை நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மலையக மக்கள் வெளிப்படுத்தியிருப்பதாக சிலர் குறிப்பிடுவதையும் ஊடகவியலாளரினால் அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இவ்வகையான ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. பெருந்தோட்ட மக்கள் தமது நாளாந்த சம்பளத்தில் கோரும் முன்னூற்றி ஐம்பது ரூபாவை கூட தோட்ட கம்பெனிகள் சில வழங்க முடியாது என திட்டவட்டமாக நிராகரித்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் சம்பள அதிகரிப்பு சாத்தியமா என்பதான கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அமைச்சர் அதற்கு பதிலளித்திருந்தார். இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. புதிய பேச்சுவார்த்தையா தற்போது நடைபெறுகிறது என்பதான கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. தோட்ட மக்களின் சம்பள விடயத்தில் அரசாங்கம் மிகுந்த அக்கறையுடன் செயற்பட்டு வருகிறது. அவர்களுடைய சம்பள பிரச்சினை அரசாங்கத்தினால் தீர்க்கப்படும். அத்துடன் அந்த மக்களுடைய நலன் குறித்தும் முக்கியத்துவம் வழங்கி அரசாங்கம் செயற்படுகிறது. இதேவேளை தனியார் துறை ஊழியர்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பாக அமைச்சர் தெரிவிக்கையில், அரச ஊழியர்களுடைய சம்பள அதிகரிப்புக்கு இணையாக தனியார் துறை ஊழியர்களுடைய தேசிய குறைந்தபட்ச வேதனத்தை அதிகரிப்பதற்குரிய இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டின் முப்பத்தி ஆறாம் இலக்க சட்டம், இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் நான்காம் இலக்க வேலையாளர்களுடைய வரவு செலவு திட்ட நிர் நிவாரண படிச்சட்டம், இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் மூன்றாம் இலக்க வேலையாளர்களுடைய தேசிய குறைந்தபட்ச வேதன சட்டத்தை திருத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் மாதம் ஏழாம் தேதி அன்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்ற விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கிணங்க குறித்த சட்டங்களை திருத்தம் செய்வதற்காக சட்ட வழங்கரால் திருத்தம் திருத்தச் சட்டம் மூலம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக சட்டமாதிபருடைய ஒப்புதலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த திருத்தச் சட்ட மூலங்களை அரச வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் பாராளுமன்ற அங்கீகாரத்திற்கு சமர்ப்பிப்பதற்கும் தொழில் உறவுகள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு நேற்று முன்தினம் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்ற விடயத்தினையும் அமைச்சர் சுட்டிக்காட்டியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தெரிவித்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது.